Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அருமையான கீரை மசியல் தான் பார்க்க போகிறேன். இது ரொம்ப ஈஸி, சிம்பிளாக செஞ்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின், கால்சியம், இரும்புச்சத்து எல்லாமே இருக்குது. என்ன கீரை மசியல் பார்த்தீங்கன்னா palakkeeraimasiyal தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வீடியோவில் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையில் வந்து தண்ணி ஊற்றி இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கரில் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் இதை வேக வச்சு எடுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள் இந்த கீரை மசியல். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். நான் முதலே சொன்ன மாதிரி தான் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மிளகா வத்தல், ஒரு ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன் நான். ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம், கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும், அதனால் அதை சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அந்த அந்த மசியலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ கடைசியாக அதில் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு கீரை மசியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது வந்து நம்ம சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் சாதம் அந்த மாதிரி அதுக்கும் நம்ம சைடில் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.